கொடிய மனிதர்களிடத்தில் இருந்து மிகப்பெரிய விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை. உங்க வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு தெரியாம பாவம் செய்றீங்களா இல்ல புண்ணியம் செய்றீங்களா? இதை தெரிஞ்சுக்காத வரைக்கும் வாழ்க்கையில பாவங்களே செய்து கொண்டு இருப்பீர்கள். ஒரு உண்மை என்னைக்கு வெளிச்சத்துக்கு வருதோ அது வரைக்கும் நாம இருட்டிலே வாழ்ந்துகிட்டு இருப்போம். உண்மையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மனசுல குழப்பம். அப்போ உங்க வாழ்க்கையில பலவிதமான எதிர்வினைகள் உங்களை சூழ்ந்து உங்களை மோசமான பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போய் என்ன ஆக்குது? பலியாடாக்குது, உங்களை பலி கொடுக்குது. வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்கள் இருந்தும் எது உங்களுக்கு தடையா இருக்குது? அந்த தடையை உடைத்து எரியலன்னா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ அந்த தடையை நீங்க இப்போவே சரி பண்ணிட்டா உங்க வாழ்க்கையில நீங்க மிகவும் ஒரு அதிர்ஷ்டசாலியா மாறுவதற்கு உண்டான வாழ்வியல் முறை. உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கட்டங்கள் சனி கிடையாது, சுக்கிர திசை. கடவுள் உங்க ஜாதகத்தையும் மாத்துறாரு, உங்க வாழ்க்கையும் மாத்துறாரு, உங்களுக்கு தேவையானதை அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு. ஆனா நீங்களோ அது எதுவுமே உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது போல் நடந்து கொள்வதற்கு உண்டான காரணத்தை தெரியலன்னா கடைசி வரைக்கும் அவர்களிடம் இருந்து எதையும் பெற முடியாமல் போய்விடும். ஸோ ஒரு உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்காத வரைக்கும் பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து மன நிம்மதியை இழக்கப் போகிறீர்களா? சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஜாதகத்துல ஒரு கட்டம் சரியில்லை அப்படின்னா நம்ம படாத பாடுபடுறோம். ஏன் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா அந்த இடத்துல என்ன சாதகமா இருக்குதுன்றத பார்த்து அதற்கு தகுந்தவாறு சில விஷயத்த செய்யறோம். அது பூஜைகளா இருக்கட்டும், இல்ல பரிகாரமா இருக்கட்டும், இல்ல வீடு மாத்துறது போறது வரதா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு செய்யறோம். கட்டம் சரியில்லைன்னா அந்த கட்டத்தை சரி பண்ண முயற்சிகள் நம்ம எடுக்கிறோம். இதுல நீங்க வெற்றி பெறுறீங்க, தோல்வி அடையிறீங்க, அதை பத்தி நான் இங்க பேச வரல. ஆனா அந்த சரியில்லைன்னு தெரிஞ்சும் நாம் அதை சும்மா விடல.
அது சரியில்லைன்னு தெரிஞ்சும் நாம் அதை சும்மா விடல, அதை கண்டுக்காம போகவும் இல்லை. அப்போ அதற்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்க மட்டும் இல்லை, அதை சரி பண்ணுவதற்கு 100% முயற்சி எடுக்கிறோம். அதற்கு உண்டான வழிகளை நாம செய்கிறோம். அதே போல வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற முடியல அப்படின்னா ஏன் அதை சரி செய்ய தயங்குறோம்? ஏன் அதை கண்டுக்காம போறோம்? அதை சரி செய்யணும்னு முயற்சி எடுத்தாலும் முழு அளவுல அந்த முயற்சியை நாம எடுக்கல, அதை பாதியில விட்டுடுறோம். அது இன்னும் அதிகமா நம்மளை நெருக்கினா கூட அது சரியில்லைன்னு நினைச்சு நாம என்ன பண்றோம், அதை சரி பண்ண முயற்சிகள் செய்யல. ஸோ வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கும் ஜாதகத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அக்கறைய உங்க வாழ்க்கையில நீங்க கொடுக்காம இருக்கீங்க பாருங்க, அதுதான் இங்க எல்லாத்துக்குமே ஆரம்பமா அமையுது கெடுதல் செய்வதற்கு. இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கையில பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றீங்க. இது ஒரு நாள், இரு நாள், மூன்று நாள், நான்கு நாளால் உருவாக்கப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இல்லை. இது பல நாளா, பல வாரமா, பல மாசமா, பல வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய ஒட்டு மொத்த உருவம்தான் இப்போ நீங்க இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றது. என்னைக்கு நாம சரியில்லைன்னு நினைச்சோமோ அப்பொழுதே அதை சரி பண்ணுவதற்கு நாம தயாராக இல்லாதப்போ இன்னைக்கு அதை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு அது மோசமான விஷயமா இங்க மாறி நம்மளை சீரழிக்குது. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்ற ஒரு வரிக்கு ஏற்ப கூட நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சொல்ல முடியும். இது யாரால ஏற்படுத்தப்பட்டது, எதனால ஏற்படுத்தப்பட்டது, இதனுடைய தீர்வு என்ன? அப்போ இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் யாரால உருவாக்கப்பட்டது? நம்மளால. நாம சரியா இருந்திருந்தா துன்பம் வந்திருக்காது. இது என்னைக்கும் நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? நாம சரியா இருந்திருந்தா இவ்வளவு பெரிய தீமை நம் வாழ்க்கையில் வந்திருக்காது. இத மனப்பூர்வமா வச்சாலும் சரி, இல்ல அறிவுபூர்வமா வச்சாலும் சரி, இல்ல உங்க வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படையான தத்துவமா வச்சாலும் சரி, இந்த தத்துவத்தின் படி உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்க ஆரம்பிச்சிட்டா இப்ப இருக்கக்கூடிய தீமைகள் நன்மைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இங்க அதிகமா இருக்குது. நீங்க இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் இல்லாம போகுதுன்னு எத்தனையோ ஃபீலிங்ஸ், எத்தனையோ கஷ்டம், எவ்வளவோ வருத்தம், உங்க வாழ்க்கைய வாழ முடியாம போனதற்கு பல காரணத்தை நீங்க தேடிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அதற்கு உண்டான வழிய நீங்க தேடல. காரணத்தை தேடுறது முக்கியமா, இல்ல வழிய தேடுறது முக்கியமா? ஒரு தொலைஞ்சு போன இடத்துல நம்ம நிக்கிறோம். ஸோ வழியை தொலைச்சதால நம்ம தொலைஞ்சு போனோம். வழி இருக்கு, அந்த வழியை தொலைச்சோம், அதனால தொலைஞ்சு போனோம். நான் தொலைஞ்சு போனதுக்கு காரணம் இவங்க இவங்க அவங்க யாரும் கிடையாது. ஸோ வழியை கண்டுபிடிக்காம இப்ப வரைக்கும் நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்களே, இதற்கு காரணமா அமைஞ்சது நீங்க மட்டும்தான். ஆனா மாயை என்ன பண்ணுது அப்படின்னா, உங்க தோல்விக்கு பலர் பொறுப்பேற்க வைக்க முயற்சி செய்யுது. அப்பதான் நீங்க வழியை கண்டுபிடிக்காம காரணத்தை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாத இடத்துல நீங்க இருக்கணும், அலையணும்னு அந்த மாயையுடைய கணக்கு. ஸோ கடவுளுடைய கணக்கின்படி உங்க வாழ்க்கைய வாழ முயற்சி பண்ணல. ஸோ மாயையின் கணக்கின்படி உங்க வாழ்க்கைய வாழ முயற்சி செய்தது மட்டும் இல்லை, அருமையா கோஆப்ரேட் பண்றீங்க மாயை கூட. அருமையா நீங்க கோஆப்ரேட் பண்ணதால அந்த மாயை ஜெயிக்குது, நீங்க தோக்குறீங்க. ஸோ மாயை ஜெயிச்சா நீங்க தோப்பீங்க, நீங்க ஜெயிச்சா மாயை தோக்கும். ஸோ என்னைக்கு மாயை தோற்குதோ அங்க நீங்க கடவுளின் குழந்தையாக பரிபூரணமாக மாறுகிறீர்கள். இதெல்லாம் ஏன் நமக்கு தெரியல அப்படின்னா, நம்மளுடைய மனசும் நம்மளுடைய புத்தியும் வேற வேற புருஷன் பொண்டாட்டி மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்ப போனாலும் ஒரு குடும்பத்துல பக்கத்து வீட்டு குடும்பம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் பறக்கும், ஏகப்பட்ட அர்ச்சனை மொழிகள் கேட்கும். ஸோ அந்த குடும்பம் சமாதானமும் அமைதியும் இல்லாத குடும்பமா இருக்குது. ஏன்னா அங்க இருந்து வரக்கூடிய வார்த்தைகள், நடக்கக்கூடிய உள்நாட்டு போரு.
அப்போ கணவனும் மனைவியும் எப்படி ஒற்றுமையா இருந்தா எந்த போரும் இல்லை, அங்க பெரிய சமாதானம் தான் நிக்குது. ஸோ சமாதானம் ஒன்று இருந்துச்சுன்னா அங்க அமைதி இருக்கு, அமைதின்னு ஒரு இருந்துச்சுன்னா வெற்றி இருக்கு, வெற்றின்ற இடத்துல நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை வெற்றி சந்தோஷம் எல்லாம் இருக்கிற இடத்துல ஆரோக்கியம் இருக்குது. எல்லாமே அமைஞ்சிடுச்சுன்னா கடவுள் அந்த வீட்டில் குடியிருக்கிறார். அப்ப நம்ம மனசு புத்தியும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையான கணவன் மனைவி போல இருக்கணும். விட்டு கொடுக்கக்கூடிய கணவன் மனைவி எப்படி இருக்காங்களோ அப்படி இருக்கணும். எது வந்தாலும் காரணம் நீங்க இல்ல நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவியோ அப்படிப்பட்ட கணவனும் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில மிக பெரிய சந்தோஷம் அந்த குடும்பத்துக்கு வேற எதுவும் இருக்காது. கோடியா இருக்கட்டும் இல்ல வேற ஏதாவது இருக்கட்டும், அதுல பெறாத சந்தோஷத்தை இந்த ஒற்றுமையா இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் பெறுவார்கள். அப்ப நம்ம புத்தியும் மனசும் எப்படி இருக்கணும்னா ஒற்றுமையான கணவன் மனைவி போல இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மாயையை நீங்கள் வெல்ல முடியும். இல்ல இது ஒரு பக்கம் போகுது அது ஒரு பக்கம் போகுது அப்படின்னா மாயை அங்க பயங்கரமா வேலை பார்க்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வந்துடுச்சுன்னா அதை மூணாவது மனுஷனுக்கு எடுத்துட்டு போனா அந்த மூணாவது மனுஷன் என்ன தெரியுமா பண்ணுவான்? நாலாவது மனுஷன் உள்ள வர மாதிரி பிரச்சனைகளை ஜாஸ்தி பண்ணுவான். அந்த நாலாவது மனுஷன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அஞ்சாவது மனுஷன் உள்ள வர மாதிரி கடைசியில ஊரே உங்களுக்கு நாட்டாமை பண்ணும். அவங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாத மாதிரியும் உங்க குடும்பத்துலதான் அத்தனை பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரியும் ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைப்பு செஞ்சு உங்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தும். அப்போ புத்தி ஒரு பக்கம் மனசு ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா பல மாயைகள் உருவாகும். ஒரு ஒரு இடைவெளி இருந்தாலும் தம்மா துண்டு இடமா இருந்தா கூட அந்த இடத்துல கூட அந்த மாயை அதனுடைய ஆட்டத்தை ஃபுல்ஃபில் பண்ணும். நாம நினைக்கிறோம் நாம செய்யறது தான் சரி, அதுதான் மாயையோட முக்கியமான வார்த்தையே. எனக்கா தெரியாது, எனக்கா புரியாது, என் படிப்பு என்ன, நான் யாரு, என்ன ஏதுன்னு எவன் ஒருவன் அதிகாரத்தோடதையும் ஆணவத்தோடனையும் தெரிகிறானோ அவனே மாயையின் மடியில் தவழக்கூடிய குழந்தையா மாறி இருக்கிறான்றதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம கடவுளோட மடியில தவழணுமா இல்ல மாயையின் மடியில தவழணுமான்றது நீங்க முடிவு பண்ணுங்க.
ஏன்னா எல்லாமே உங்க கைகளில் ஒப்படைக்கப்பட்டது. எதுவுமே கடவுள் அவருடைய கையில கொண்டு போகவே இல்லை. நீங்க யாருன்னு முடிவு பண்ணக்கூடிய அதி முக்கியமான பொறுப்பு உங்களுக்குள்ளே இருக்கு. ஸோ அதை தான் நீங்க முயற்சி பண்ணணும், அதை தான் நீங்க முடிவு பண்ணணுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் உங்க வாழ்க்கையில வரணும். என்னைக்கு உண்மை வெளிச்சத்துக்கு வருதோ அது வரைக்கும் நமக்கு பிரச்சனை ஸ்டார்டிங்லே தான் இருக்கும். உண்மை வெளிச்சத்துக்கு வர வரைக்கும் இந்த பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ உண்மைய வெளிச்சத்துக்கு வர முயற்சி யார் செய்ய முடியும்? நீங்க தான் செய்ய முடியும். ஸோ முதல்ல எந்த விஷயத்துக்கும் பயப்பட வேண்டாம். 6லயும் சாவு, 60லயும் சாவு. ஸோ சாவு அப்படின்றத கூட இங்க நெகட்டிவா நினைக்கிறோம். சாவுன்றது ஒரு பாசிட்டிவ் தான். வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, கிளம்பியாச்சு. மறுபடியும் வேலை வரும்போது மறுபடியும் இந்த பூமிக்கு வருவார்கள், மீண்டும் பிறப்பார்கள், மீண்டும் வாழ்வார்கள், மீண்டும் செல்வார்கள். ஸோ ஏன் வராங்கன்னு சொல்ல முடியாது, ஏன் போறாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவத்தையும் புண்ணியத்தையும் பொறுத்து அவர்கள் பிறக்கிறார்களோ இல்லை பிறக்காமல் போகிறார்களோ. என்னைக்கு நமக்கு இந்த உண்மையெல்லாம் புரியுதோ அந்த உண்மையே உங்களுக்கு சக்தியா விளங்கும். அது வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதையுமே புரிஞ்சுக்க முடியாது. நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சு பாருங்க, பட் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியை மட்டும்தான் தழுவும். இப்ப நீங்க எத்தனையோ முயற்சிகள் செய்றீங்க, வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு போகணும், எத்தனையோ பயிற்சி அட்டன் பண்றீங்க, எத்தனையோ விதமான புக்ஸ் படிக்கிறீங்க, ஆடியோ கேட்குறீங்க, எத்தனையோ பேர்கிட்ட நிறைய ஒப்பீனியன்ஸ் வாங்குறீங்க, உங்க லைஃப்ல அடுத்தது என்ன பண்ணலாம், இல்லையா வாழ்க்கையில இப்படி இருக்குதேன்னு. ஆனா எல்லாத்துலயும் தொடர் தோல்விகள் வருதுன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த உண்மை வெளிச்சத்துக்கு வரவே இல்லை. அது வெளிச்சத்துக்கு வருவதும் வராததும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவத்தை பாடமா படிச்சு அதை கொண்டு வர முயற்சி செஞ்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த வெளிச்சம் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். அப்படி இல்லைன்னா அதே இருட்டுல உட்காந்துக்கிட்டு வெளிச்சத்தை தேடுற மாதிரி. ஸோ ஒரே இடத்துல உட்காந்து நான் தேடிக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில எதுவுமே கிடைக்கல அப்படின்னா யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க? அப்ப தேடுறனா என்ன பண்ணணும்? அதே இடத்துல நிக்கணுமா, இல்ல அந்த இடத்த விட்டு நகரணுமா?
எனக்கு தெரியல, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி அதை தேடுறீங்க, அப்போ அதே இடத்துல உக்காந்து தேடுனா கிடைக்குமா கிடைக்காதா? இவ்வளவுதான். இதற்கு பதில் என்னவோ, நீங்க ஒரு இதுல பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ தேடுனாதான் கிடைக்கும்னா நம்ம மூவ் ஆகணும், நம்ம நகரணும், அந்த இடத்த விட்டுட்டு முதல்ல போகணும். சரி, போனா போதுமா? போனா போதுமா? அதாவது என்ன பண்றாங்கன்னா, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு தேடுறவங்க சிலர், சரி தேடணும், இதே இடத்துல உட்காரக்கூடாதுன்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்தாச்சு, நான் தேடுறேன் அப்படின்னு சொல்றவங்களும் சிலர். அவங்களும் வாழ்க்கையில முன்னுக்கு வரல. ஏன்னா எந்த இடத்துல தேடணுமோ அந்த இடத்துல தேடணும். நான் மூவ் ஆயிட்டேன், நான் நகர்ந்துட்டேன், அப்போ என் வாழ்க்கையில எல்லாமே நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. எங்க தேடணுமோ அங்க தேடணும். தேடக்கூடாத இடத்துல தேடுனா இந்த வாழ்க்கையில தொடர்ந்த அலைச்சல்களும் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு நெருக்கடியும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? தேட வேண்டிய இடத்துல தேடு. அப்போ இந்த ஜாதகம் சரியில்லை, அது சரியில்லை, இதனால வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்றவங்களுக்கு தேட வேண்டிய இடத்துல தேடல, தேடக்கூடாத இடத்துல நீங்க தேடிக்கிட்டு அந்த அலைச்சலை உள்வாங்கிக்கிட்டு அதன் மூலமா துன்பத்தை பெருக்கி கொண்டு கடைசி வரைக்கும் கண்ணீரோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இது நான் சொல்லக்கூடிய வார்த்தை. ஸோ நிறைய பேர் பயங்கரமான நம்பிக்கை, மூட நம்பிக்கையில். அப்போ நீங்க மூவ் ஆகவும் இல்லை, மூவ் ஆனாலும் எங்க போய் தேடணும்னு தெரியல, பட் நேரத்தை வீணடிக்கிறோமே அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்கு வர எப்ப தெரியுமா வருது? உங்களுக்கு 60 70 தாண்டின போது வருது. அடுத்த சில நாட்கள் உங்க வாழ்க்கை, சில வருஷத்துல உங்க வாழ்க்கையை முடிஞ்சிடுது. அப்போ உங்க வாழ்க்கை என்னாச்சு? இந்த ஜென்மத்துல கடவுளை நீங்க ஏமாத்திட்டீங்க. ஸோ எதையுமே இப்ப வரைக்கும் உருப்படியா பண்ண முடியல, அதனால வாழ்க்கையில தோல்விகள். படிச்சவன் நல்லா தேர்ச்சி எழுதி பாஸ் பண்ணுவான், படிக்காதவன் ஃபெயில் ஆவான். ஸோ படிக்காதவர்கள்ட்ட நாம இருந்து ஏன் தேர்ச்சி அடையலைன்னு சொல்லி நாம 10 பேரை காரணம் சொல்லிக்கிட்டு திரும்ப திரும்ப அந்த தேர்வை எழுதி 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 நாம தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுதான் காரணமா இருக்குது. அதனால உண்மையை வெளிச்சத்துக்கு வர முயற்சிகள் செய்வோமா?
இந்த பதிவு இருக்கட்டும், உங்க அனுபவமும் இருக்கட்டும், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. ஒட்டுமொத்த அனுபவத்தை திரட்டுங்க, ஒட்டுமொத்த அவமானத்தை திரட்டுங்க, ஒட்டுமொத்த தோல்வியையும் திருப்புங்க, உங்க பக்கம் திருப்புங்க. ஸோ திருப்புறது எதற்குன்னா, ஒரு அனுபவம் கிடைச்சி அதன் மூலமா சில யுத்திகளை தயார் செய்து இப்போ நீங்க போராடுங்க, உங்களுக்கு வெற்றி உங்கள் வசப்படும். ஸோ இந்த உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அன்னைக்கு உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு உண்டான அந்த நாளின் துவக்கமாக இது இருக்க போகுது. இங்க எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில முன்னேறணும்ன்ற ஆசை இருக்கு. ஆனா மறுபடியும் நீங்க அந்த முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில பயன்படுத்த முடியல, இல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்கல அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பதிவா நிச்சயமா மாறப்போகுது. ஏன்னா நானும் பல விஷயங்கள் முயற்சி செய்து பார்த்து எனக்கு முடிவு சாதகமா இல்லை. அப்ப அத்தனை முடிவுகளும் எனக்கு பாதகமா மாறினதால தான் நான் யோசிச்சேன் பல விஷயங்கள், இது தப்பு, இது சரி. ஸோ சரிய தப்பா பண்றோம், தப்ப சரியா பண்றோம். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் என்னுடைய மனதிற்குள் எட்டினதால தான் பல விஷயத்தை நான் பல விதத்திலையும் முயற்சிகள் செய்து அதுல வெற்றியும் அடைஞ்சதை வச்சுதான் நான் உங்களுக்கும் சில வார்த்தைகளை சொல்லணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ கடவுளை நம்புனா கைவிட மாட்டார். ஆனா நான் நம்புறேன், ஆனா கைவிட்டுட்டாருன்னா கடவுள் கூப்பிட்ட இடத்துக்கு நீங்க போகல, நீங்க போற இடத்துக்கு கடவுளை அழைச்சிட்டு போக முயற்சி பண்ணீங்க. ஆனா கடவுள் நீங்க அழைச்சிட்டு போல, உங்களை மாய சக்தி, கெட்ட சக்தி, அத்தனை மோசமான சக்தியும் உங்களை கைப்பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போச்சு. அதனுடைய லட்சியம் என்னவோ அந்த லட்சியத்தை அது உங்களை வச்சு நிறைவேற்றி கொண்டே உள்ளது. ஸோ உங்களை வச்சுதான் அத்தனை விஷயமும் அது நிறைவேற்றுது. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்க முயற்சிகள் செய்யணுமா இல்லையா?
இப்போ நம்ம ரூட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடம் போகிற பாதை தப்பான பாதையில் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு போனால் அந்த ஊர் வராது, வேற ஒரு ஊர் தான் வருதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் போறீங்க அப்படின்னா தப்பு யார் மேலே? கார் மேலேயா இல்லை ரோடு மேலேயா? ஸோ கார் மேலேயும் தப்பு இல்லை, ரோடு மேலேயும் தப்பு இல்லை. தப்பு ஏது? உங்கள் மேலே. அப்போ போகிற இடம் அந்த இடம் இல்லை. ஆனால் நாம் அந்த இடத்துக்கு போய்கிட்டு அந்த இடத்துல போய் நம்ம யோசிக்கிறோம், நான் ஏன் இந்த இடத்துக்கு வந்தேன்னு. இப்போ இந்த இடத்துக்கு வந்தது யாரு? வந்ததன் நோக்கம் என்ன? வந்ததனோட லட்சியம் என்ன? ஸோ உங்கள் லட்சியம் வேற, நீங்கள் வந்த இடம் வேற. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதன் மூலமாக தான் உங்களுக்கு துன்பங்கள் மேலும் மேலும் பெருகுது. முன்னேற வேண்டிய காலத்துல முன்னேறாமல் இருப்பதற்கு காரணமாகவும் இது அமைஞ்சது. அதனாலதான் திரும்ப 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 உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த உங்க மனசுல பதிகிற மாதிரி நான் ஆழமாக்க முயற்சிகள் செய்யறேன். ஏன்னா நீங்க எல்லாருமே ஜெயிக்க வேண்டியவர்களா இருக்கீங்க. இங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து பார்த்தா அது சாயப்பா தான் அத்தனை கிரகமா இருக்காரு. ஸோ எங்கேயுமே சனி திசை இல்லை, எல்லா இடத்துலையும் அந்த சுக்கிர திசை தான் இருக்கு. அப்போ சுக்கிர திசை அப்படின்னாவே சுக்கிரன் ஆட்சி செய்யறான். அப்போ அந்த ஆட்சி செய்ய வைக்கிறது அந்த கடவுள். அப்போ நம்ம கடவுள் தான் அத்தனை கட்டத்திலையும் சுக்கிர திசையை உட்கார வச்சிருக்காரு. அப்படி உட்கார வச்சிருக்கிறதால நீங்க வாழ்க்கையில ஜம்முன்னு வாழணும், உங்க பிரச்சனைகள் தீரணும், உங்க ஆரோக்கியம் பெருகணும், உங்க வாழ்க்கையை வளப்படுத்தணும், உங்க வாழ்க்கையை திடப்படுத்தணும், பலவிதமான வெற்றிக்கு சொந்தக்காரர்களா நீங்க இருக்கணும் அப்படின்றது தான் இங்க மிக முக்கியமான ஒரு விஷயமாகவே இங்க இருக்கு. அப்போ அத நாம சிறப்பா செய்யணும் தானே. அப்ப செய்வதற்குத்தான் இவ்வளவு முயற்சிகள் உங்களுக்கு தொடர்ந்து அன்பேசாய் மூலமா கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அப்ப இதை வேணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு வரமா இருக்கும். வேண்டான்னு சொல்றவங்களுக்கு கடவுள் அடுத்த கட்டத்துக்கு என்ன ஏற்பாடு செய்வார்ன்றது எனக்கு தெரியல.
அப்போ உங்க ஒவ்வொரு தோல்விகளுக்கு காரணம் கிரகமோ இல்லை கர்மாவோ ரீசன் இல்லை. உங்க செயல், அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எண்ணம், உங்க வாழ்வியல் முறை, இது எல்லாமே அதுக்கு விஷத்தை கொடுக்குது. எது? உங்க வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா. ஒரு சாப்பாடு நல்லதா தான் இருக்கு சமைக்கும் போது, ஆரோக்கியமா தான் இருக்கு சமைக்கும் போது. ஆனா அத அந்த ஒரு பர்டிகுலர் நேரத்துக்குள்ள சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. நேத்து வச்ச ஒரு குழம்பு அடுத்த மூணாவது நாள் அந்த குழம்பு என்ன ஆகும்? கெட்டு போயிருக்குமா? இல்லை நல்லதா இருக்குமா? ஏன்னா சமைக்கும் போது ஆரோக்கியமானது தானே போட்டோம், விஷத்தை ஊத்தலையே. விஷத்தை கரைச்சோமா? புளிய கரைச்சிங்க, உப்பு கொடுத்தீங்க, பருப்பு போட்டீங்க, காய போட்டீங்க, தண்ணி ஊத்துனீங்க. அந்த தண்ணிக்கு பதிலாக சாக்கடை தண்ணி ஊத்தலையே. ஸோ எல்லாமே சுத்தமாக தயாரிக்கப்பட்ட உணவு. ஆனால் 2 நாள் ஆனதுக்கப்புறம் எது சுத்தமாக தயாரிக்கப்பட்ட உணவோ அது கேடு கெட்ட உணவா போயிடுச்சு, விஷம் பொருந்திய உணவா போயிடுச்சு. அப்போ படைக்கப்பட்ட அத்தனமே நல்ல ஆன்மாக்கள் தான். ஆனா அது நாள்பட நாள்பட நல்லதை செய்யல, நல்லதை நினைக்கல, அதனால அந்த ஆன்மா அழுக்கான ஆன்மாவா மாறிடுச்சு. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? மனப்பூர்வமா கமெண்ட் பண்ணுங்க. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லவன் கூட சேரு, ஒரு அயோக்கியம் கூட சேராத. அயோக்கியனை திருத்தணும்னு சொல்லி நீ அவங்ககிட்ட போகாத. ஒருவேளை நீயே அயோக்கியனா மாறுகிறதற்கு உண்டான வழியும் அங்க ஏராளமா இருக்கு. ஸோ கெட்டவன் நல்லவனை என்ன பண்ணுவான்? கெடுத்து வச்சிருவான். நல்லவன் கெட்டவனை அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. ஏன்னா அது பயங்கரமான ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரு மனுஷன் நல்லவன் அப்படின்னு சொல்லி அவன் ஒருத்த கெட்டவன் கூட போய் அனுப்பி அவனை திருத்து அப்படின்னு இந்த நல்லவனை அனுப்பி வச்சா 90% இந்த நல்லவன் கெட்டவனா மாறிடுவான். ஏன்னா இந்த நல்லவனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சில விதமான அந்த எதிர்பார்ப்புலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அந்த கெட்டவன் கூட சேரும்போது அந்த கெட்ட சக்தி பலம் வாய்ந்ததா இருந்து அது அவனுக்கு பல வழிகளை ஏற்படுத்தும் கெட்டு போவதற்கு.
அதனாலதான் எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவங்க கூட பழக்கத்தை பழகவே கூடாது. அவங்களை என்னைக்குமே எப்படி வச்சுக்கணும்? கொஞ்சம் தூரமா வச்சுக்கணும், ரொம்ப தூரமா வச்சுக்கணும். அவன் மூச்சு காத்தே படாத அளவுல இருக்கணும். ஒன்ஸ் அவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய மைண்டு என்னவோ அதே மைண்டு உங்களுக்கும் வந்து சேர்ந்துடும். அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்றோம், இந்த அடுத்தவனை பத்தி குறை சொல்றவனை தயவு செய்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சு அவனுக்கு காஃபி டீ கொடுத்து அப்புறம் வேற என்ன சங்கதின்னு கேட்காதீங்க. அப்படி கேட்க ஆரம்பிச்சுட்டா உங்க சங்கதியும் அவன் சொல்லிடுவான், நீங்களும் அவனை மாதிரி மாறிடுவீங்க. ஸோ உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் தான் உயர்ந்த மனிதர்களா இருக்காங்க. தாழ்ந்த எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் தாழ்ந்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய பார்த்துருக்கோம். ஸோ எக்கச்சக்கமா பார்த்துருக்கோம். சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துட்டா எல்லாமே மதிப்பு, சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துட்டா எல்லாமே மதிப்பு இல்லை, அருவருப்பா மாறிடும். ஸோ ஒரு மனுஷன் செய்யக்கூடிய செயலை பொறுத்து அவன் மனசு எப்படிப்பட்டதுன்றதை நாம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறானா அவன் எப்படி அவன் நல்லவனா இருக்க முடியும்? ஒருத்தன் நல்லது செய்யறானா அவன் எப்படி மோசமானவனா இருக்க முடியும்? இதெல்லாம் எண்ணி பார்க்காம நாம மேலோட்டமா பார்த்தாவே நிறைய விஷயங்கள் தெரியுது. பட் அதுக்கே நம்ம செவி சாய்க்கல. அப்போ எங்க இதெல்லாம் நம்ம மாத்த போறோன்றது நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு பழக்கப்பட்டவர்கள் மோசமானவர்களா இருந்தா அவங்களுடைய தொடர்பை துண்டிக்கிறத தாண்டி வேற எந்த புத்திசாலித்தனமும் உங்க வாழ்க்கையில எடுபடாது. அந்த உணர்வோட வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை பொக்கிஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.